இதுதான் நேரம்னு நினைச்ச ஈஸ்வரி அவங்க பையன் கூட சேர்ந்து எங்க சேதுவோட மனசை கலைக்கிறாங்க. சேதுவும் எங்க தமிழ் மேல பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல அங்க பஞ்சாயத்தை கூட்ட சொல்லி பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க பஞ்சாயத்து தலைவரும். அந்த பஞ்சாயத்துக்கு எங்க ராஜாங்கம் ராஜாங்கத்துல குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே வர இங்க அதே போல அங்க சாட்டை அடியால அடிச்சிட்டு இருந்த அங்க செல்லப்பாண்டி இருக்காங்க. பஞ்சாயத்து தலைவர் இங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அப்போ என்ன இருந்தாலும் ராஜாங்கம் நான் சொல்ல வரதை கேளுன்னு பஞ்சாயத்து தலைவர் சொல்ல வரும் பொழுது எங்க ராஜாங்கம் சொல்ற விஷயம் என்னால இந்த மன்னிப்பை வந்துட்டு ஏத்துக்கவே முடியாது. இவங்க காலில் விழுந்து கதறினாலும் இந்த மாதிரியான ஒரு நாடகம் போட்டாலும் அதை என்னால ஏத்துக்க முடியாது. கடைசி வரைக்கும் நான் இந்த குடும்பத்தை மன்னிக்கவே மாட்டேன். அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு எங்க ராஜாங்கம் சொல்ல, என் பையன் என் பொண்ணோட வயித்துல இப்போ உங்க வீட்டு வாரிசு வளருது. என் பொண்ணை வேணா தூக்கி எறியலாம், நான் உங்க வீட்டு வாரிசை நீங்க தூக்கி எறிஞ்சிட முடியுமா? இப்போ என் பொண்ணுக்கு என்னென்ன பதில் சொல்ல வரீங்க? நீங்க ஒரு அரசியல் தலைவரா ஆகிறதுக்காக நீங்க என்னென்னமோ செ- நீங்க ஒரு அரசியல் தலைவா ஆகுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, ஒரு மனுஷனை நடந்துக்கணும்லன்னு செல்லப்பாண்டி சொல்ல, இதை கேட்ட சேதுக்கு கோவம் வருது. உடனே சேது கோவமா அடிக்க போக இங்க எல்லாரும் சேர்ந்து தடுக்கிறாங்க. உடனே பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு, என்ன இருந்தாலும் செல்லப்பாண்டி சொல்றது சரிதான்ப்பா, நீ இப்போ அரசியலுக்கு போட்டி போட்டு நின்னுட்டு இருக்க. இந்த மாதிரியான நேரத்துல வாயும் வயிறுமா இருக்கிற உன் மருமகளை வீட்டை விட்டு வெளியில தள்ளிட்டுன்ற விஷயம் இந்த ஊரை தவிர வெளியில வேற எங்கேயாவது தெரிஞ்சதுன்னா பின்னால உனக்கு யார் ஓட்டு போடுவான், எப்படி ஜெயிக்க முடியும், அதை யோசிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்ல எங்க ராஜாங்க அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இங்கே சேது யார் என்ன சொன்னாலும் இங்க எங்க வீட்டுல குடும்பத்துல யாரே வந்துட்டு மன்னிச்சாலும் சரி, ஆனா என்னால எங்க தமிழையோ தமிழ் குடும்பத்தையோ மன்னிக்கவே முடியாது. அவங்க பண்ண துரோகத்தை என்னால ஏத்துக்கவும் முடியாதுன்னு சொல்லி ரொம்ப சத்தம் போடுறாங்க. இந்த செல்லப்பாண்டி என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஆனா அதுக்காக நாங்க இந்த குடும்பத்தை எங்க வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டோம்னு சொல்றாங்க. இங்க தமிழும் உடனே எங்க பஞ்சாயத்து தலைவரை பார்த்து சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கை எப்படியோ இருந்துட்டு போகுது, ஆனா எங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க ப்ளீஸ், என்னால அந்த குடும்பத்துக்கோ அந்த குடும்பத்தால எங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க தமிழ். இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவரும், இல்லம்மா உங்க அப்பா இங்க பஞ்சாயத்தை கூட்ட சொன்னதே உனக்காக தான், ஆனா நீ என்னடானா இங்க வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல உங்க அப்பா பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. செல்லப்பாண்டி சொல்றாங்க, என் மகளுக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை தான், ஏன் நான் எதையுமே செஞ்சு என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கல தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனா என் மகளோட வாழ்க்கைக்காக நான் இதை கூட செய்யலைன்னா பாக்குறவங்களோட எண்ணமெல்லாம் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. அதுவும் அந்த பொண்ணை என் வீட்டுல நான் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் என் பொண்ணை பார்த்து நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா, அந்த தண்டனை எனக்கு அவசியமா அப்படின்னு சொல்ல, நீ பண்ணின துரோகத்துக்கு உனக்கு தண்டனை அதுதானே, அதுக்காக தானே உன் பொண்ணை உன் குடும்பத்தோட அனுப்பி வச்சோம், உன் பொண்ணு பண்ண தப்புக்கும் உன் குடும்பம் பண்ண தப்புக்கும் இந்த தண்டனை தான் மிகப்பெரிய தண்டனையா இருக்கும்னு ராஜாங்க சொல்ல, இதை கேட்ட செல்லப்பாண்டி உங்களுக்கும் ஒரு மகள் இருக்கால அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. யாரை பார்த்து என்ன பேசுறேன்னு சொல்லி எங்க செல்லப்பாண்டியே ரொம்ப கோவப்பட்டு எகிரி வர அங்க பஞ்சாயத்து தலைவரும் கூட இருக்கிறவங்களும் எல்லாருமே இங்க சமார ராஜாங்கத்தை சமாதானப்படுத்தி அமைதியா உட்கார வைக்கிறாங்க. நான் சொல்ல வர்றது எல்லாத்தையுமே தவறாவே நினைச்சுக்கிறீங்க. உங்களுக்கும் ஒரு மகள் இருக்கான்னா அந்த மகளோட வாழ்க்கையை பத்தி உங்களுக்கும் ஒரு ஆசை எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்கன்றதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கறது ஞாபகம் நியாயமா?
இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்கறது நியாயமா? அதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டு வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்க பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்து நீங்கள் இப்படி அவளை நிர்கதியாக நிற்க வைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஒரு பொண்ணோட சாபத்துக்கு என்னைக்குமே ஆளாகக்கூடாது ஒரு குடும்பம்னு சொல்ல எங்கள் ராஜாங்க அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. பஞ்சாயத்து தலைவரும் எங்கள் ராஜாங்கத்தை பார்த்து, நான் உன் குடும்பத்தோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் யோசிச்சு உன்னோட முடிவை நல்ல முடிவாக சொல்லு அப்படின்னு சொல்ல, இது நான் வந்துட்டு என் குடும்பத்தோட பேசி முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம்னு ராஜாங்கமும் சொல்கிறாங்க. இங்கே உடனே பஞ்சாயத்து தலைவரும், இங்கே பாரு செல்லப்பாண்டி, எப்படியும் அவர் குடும்பத்தோட பேசி முடிவெடுத்துட்டு ஒரு நல்ல முடிவை வந்து சொல்வார். அது வரைக்கும் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்யாம நீ போய் உன் வேலையை பாரு, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுன்னு சொல்ல, நீ ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்ட மாதிரி அவரும் ரெண்டு நாள் டைம் எடுக்கணுமா இல்லையா, யோசிக்கட்டும், யோசிச்சு வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க செல்லப்பாண்டி அமைதியாக, எங்க அவங்க தான் இவ்வளவு சொல்றாங்கல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்களேன்னு தமிழோட அம்மாவும் சொல்றாங்க. சரின்னு சொல்லி எல்லாருமே சொத்துக்கிட்டு பஞ்சாயத்தும் கலைக்கப்படுது. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்ல, அவர் சொன்ன வார்த்தையை கேட்டல்லடா, நம்ம குடும்ப வாரிசுக்கு நம்மளே ஏன்டா தண்டனை கொடுக்கணும், என்ன இருந்தாலும் அது என்னோட குழந்தை, என்னோட என்ன இருந்தாலும் அது நம்ம வீட்டு பேர குழந்தை, அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதனாலயாவது இதை நம்ம யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷ ஒரு விஷயமா தான் இருக்கு, அதனால இதை நம்ம யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குன்னு எங்க ராஜாங்கம் சொல்ல, வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் இதை கலந்து ஆலோசிச்சு இதுக்கு நம்ம ஒரு தக்க சரியான ஒரு முடிவை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தை நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். அதே போல ஒரு பொண்ணோட சாபத்துக்கு நம்ம குடும்பமும் ஆளாகக்கூடாதுன்னா நம்மளுக்கு தேவையான ஒரு முடிவையும் அதே நேரம் அந்த குடும்பத்துக்கு எதிரான ஒரு முடிவையும் நம்ம எடுத்துதான் ஆகணும்னு சொல்ல இங்க சேது வந்துட்டு யோசிக்கிறாங்க. சரி வாங்கப்பா போகலான்னு சொல்லி கூட்டிட்டும் கிளம்புறாங்க. இதுல ஆறுமுகம் வேற இடையில தாமரையை ஃபோன் போட்டு மிரட்டிட்டே இருக்காங்க, பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லி. இந்த பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்றதுன்னு தெரியாம தாமரை முழிச்சிட்டு இருக்காங்க. தாமரைக்கு இருக்கிற ஒரே வழி எங்க சேது மாமா தான். சேது மாமா கிட்ட கேட்டு எப்படியாவது பணத்தை வாங்கணும். ஆனா என்ன சொல்லி என்ன காரணத்தை சொல்லி பணத்தை வாங்குறது அப்படின்றதுதான் எங்க தாமரைக்கு ஒரே குழப்பமாவே இருக்கு. அவங்களும் இப்ப பல குழப்பங்கள்ல பல கஷ்டங்கள்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல பணம்னு போய் கேட்டு நின்னோம்னா நம்மளை திட்டுவாங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயத்துலயும் எங்க தாமரையும் சரி அவங்க அம்மாவும் ரொம்ப யோசனையாவே இருக்காங்க. இப்போ அண்ணன் வேற எந்த ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்லி யோசனையில இருந்துட்டு இருக்கு. அப்படி என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா அதை தான் தமிழுக்கு வந்துட்டு ஜாதகமா இருக்காது. தமிழை இந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்கவே மாட்டாரு மாமா. ஆனா அதே நேரம் தமிழ் வயிற்றுல வளர்ற குழந்தை ரொம்ப முக்கியம்னு வேற சொல்லியிருக்காரு. இதை வச்சு நம்ம நாடகம் நடத்தலாம், முதல்ல அவளை என்ன பண்றாங்கன்றத பத்தி யோசிப்போம் அப்படின்னு இங்க தாமரையோடைய அம்மாவும் ஈஸ்வரியும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களுடைய பிளான் தனியா போயிட்டு இருக்க அப்பதான் சேதுவும் சேதுவோட மாமாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. என்ன இந்த நேரத்துல போன் வருதுன்னு சொல்லிட்டு இங்க தன்னுடைய அப்பா கிட்ட விவரத்தை சொல்லாம நாங்க வெளியில போயிட்டு வரோம்ப்பான்னு சொல்லிட்டு இங்கேருந்து சேது கிளம்பி போறாங்க. ராஜாங்கம் இங்க தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட என்ன முடிவெடுக்கலாம், எந்த மாதிரியான யோசனையில இருக்கலாம் தன்னுடைய மனைவி கிட்ட தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருந்துட்டு இருக்க நேரத்துல சேது அவசரமா அங்க இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போன உடனே சேது, எதுக்காக சார், எதுக்காக இப்போ எங்களை கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இவனை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்க இங்கே பலார் பலார்னு நிறைய அறைய விடுறாங்க. அவனை பார்த்தாலே உங்களுக்கு கோபம் வந்துடுது சேதுவுக்கு. இப்போ எதுக்கு சார் அடிக்கிறீங்க? அடிக்கிறத பார்த்தா இவன் உங்கள் வீட்டில் எதுவும் கை வச்சுட்டானா? உங்கள் வீட்டு நகையை திருடிட்டு வந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டு நகையா, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்க தாமரைக்காக அவங்க வீட்டில் போட்ட நகையை வந்துட்டு இங்க சே அதாவது ஆறுமுகம் வச்சிருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த நகையெல்லாம் திருட்டு நகையா இருக்கும் போல, இங்க கடையில விற்கும் பொழுது அதுவும் உங்க பாரம்பரிய நகை எப்படி இருக்கும்னு இங்க செஞ்சு கொடுக்கறவங்களுக்கு தெரியாதா? எப்போதும் எடுக்கிற கடையில உள்ளவங்க இது பெரிய வீட்டு நகை, பெரிய வீட்டு நகையை இவன் எதுக்காக வந்து விற்கிறான், இவன் ஒரு திருட்டு பயலா இருப்பான்னு சொல்லி தான் எங்களுக்கு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் அடிப்படையில தான் நாங்களும் போய் இவனை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்தோம். இதுவும் இந்த நகையில உங்க வீட்டு நகையான பாருங்கன்னு சொல்ல எங்க சேதுவும் சேதுவோட மாமாவும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆமாங்க சார் அப்படின்னு சொல்ல, இவனை ஏற்கனவே தெரியும்னு சொல்றீங்க, இந்த வீட்டு நகையெல்லாம் எப்படி இவங்கிட்ட வந்ததுன்னு சொல்லி கேட்க, அதான் தெரியல, எப்படிடா எடுத்தேன், இந்த நகையெல்லாம் உனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி இங்க ஆறுமுகத்தை வந்து அடிக்கிறாங்க. நீங்க இருங்க சார், நீங்க அடிச்சா போலீஸ் கேஸ் எதுவும் ஆயிடும், நானே இவங்கிட்ட உண்மை வாங்குறேன்னு சொல்லி உள்ள கொண்டு போய் வெளு வெளுன்னு வெளுத்து அடி பிச்சு எடுக்கிறாங்க. தாங்க முடியாம எங்க ஆறுமுகமும் உண்மையை ஒத்துக்கிறாரு. இந்த நகையை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததே உங்க அத்தை பொண்ணு தாமரை தான். தாமரை இந்த ஃபோன் பண்ணி உங்களுடைய கல்யாணத்தை நிறுத்த சொன்னது உண்மைதான். ஆனா அந்த உண்மையை நான் மறைச்சதுக்கு காரணமே என் தாமரையை பிளாக்மெயில் பண்ணி அவகிட்ட இந்த பணம் வாங்கணும்னு நினைச்சேன். பணம் இல்லாத நேரத்துல இந்த மாதிரி நகையை கொடுத்து என்ன சமாளிக்க செஞ்சாங்க. இப்போ தமிழ்ச்செல்வின்ற ஒரு பொண்ணு ஒத்துக்கிட்டு அப்படின்றதுனால தான் இப்போ வேற வழி இல்லாம எனக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு இவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பணம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னமும் பணமும் வரல. ஃபோன் பண்ணி கேட்டா என்னைய மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அதனால தான் உங்க வீட்டு நகை என்கிட்ட இருக்கு, இந்த நகையெல்லாம் கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுடுவேன்னு சொல்லி நான் அவங்கள மிரட்டி இப்போது ஐம்பதாயிரம் கூட பணமும் கேட்டிருந்தேன். அவசரத்துக்கு இப்போதைக்கு கையில பணமும் இல்லாததுனால ஒரு ரெண்டு நகையை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறதுக்காக வந்தேன்னு சொல்றாங்க. இதை கேட்டேங்க சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா சொன்ன, அன்னைக்கு இல்லைன்னு சொன்ன, இன்னைக்கு ஆமான்னு சொல்ற, இதுல எதுடா உண்மை? உண்மையிலேயே அன்னைக்கு ஃபோன் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையிலேயே அன்னைக்கு ஃபோன் பண்ணது என்னுடைய ஃபோனை வாங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணது தாமரை தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை எங்க ஆறுமுகம் சொல்ல, இதை கேட்ட தாமரை ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை கேட்ட சேது ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. கொலை வெறியில இருந்துட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்ச்செல்வி ஒத்துக்கிட்டது, தமிழ்ச்செல்வி ஃபோன் பண்ணாலே என்ன நடந்திருக்கும், எனக்கு எதுவுமே புரியல, தலையை வெடிச்சிரும் போல இருக்குன்னு எங்க சேது சொல்ல, இதை கேட்டு அவங்க மாமா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் இரு மாப்பிள்ள, நம்ம இங்க இருக்கவங்க கிட்ட விசாரிக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே எப்படி இருந்தாலும் ஃபோன் வந்திருக்கும், அது முதல்ல ஃபோன் எங்கேருந்து வந்தது, யார் பேசுனாங்கன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இரு மாப்பிள்ள, அதுவும் உனக்கு இல்லாத செல்வாக்கா, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தமிழோட பங்காளி சொன்னது தமிழ் தான் தனக்கு ஃபோன் பண்ணார்னு, ஆனா இங்க இவன் சொல்றது தாமரை தான் என்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணதுன்னு. அப்போ உண்மையிலேயே உன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தமிழும் ஃபோன் பண்ணிருக்கணும், இங்க தாமரையும் ஃபோன் பண்ணிருக்கணும். ஆனா இங்க யாரோ ஒருத்தவங்களுடைய ஃபோன் கால் வச்சுதான் இங்க ஆக்ஷனும் எடுத்திருக்கணும், அது மட்டும்தான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே த சேதுக்கு எதுவுமே புரியலை. சரி இருமாப்பிள்ள, நான் நீ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு அதே போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண ஏற்கனவே இருந்த எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் தான் இப்போ இடம் மாறி வந்துட்டேன்னு சொல்ல, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரையும் எங்கே தானே ஒர்க் பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் கிடச்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கேட்குறாங்க சேதுவோட மாமாவும். சேதுவோட மாமாவும் கேட்டவும் உதவி கேட்டதுனால அவங்களும் சரி நான் செக் பண்ணி பார்க்குறேன், அன்னைக்கு உங்கள் சேதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முதல் நாள் வந்துட்டு எந்த ஃபோன் கால் வந்தது, யார் பண்ணாங்கன்ற விஷயத்த நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஃபோன் காலை வந்துட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதில் முதல் ஃபோன் கால் தமிழோட ஃபோன் கால் நைட் வந்திருக்கு. நைட்டு வந்து கால் பண்ணி அட்டன் பண்ணி பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கான ஆக்ஷன் வந்துட்டு எடுக்கப்படலை. அடுத்த நாள் காலையில் இங்கே கல்யாணத்துக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாமரை அப்படின்றவங்க வேற ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நம்பர் ஆறுமுகன்ற ஒரு பேர்லையும் இருந்திருக்கு. இப்போது அந்த ஃபோன் கால் அப்புறம் தான் வந்துட்டு ஆக்ஷனும் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு கேஸ்க்கும் முன்னாடியே வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு இப்போ தான் வந்துட்டு ப்ளஸ் டூவே படிச்சுட்டு இருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டு முதல் நாளே எங்களுக்கு வந்துடுச்சு, அதுவும் நேரில் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சார் சொல்ல வரீங்க? இப்போ எந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் நீங்கள் எங்கள் எங்கள் மாமாவை எங்கள் சேதுவோட அப்பாவை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சேது உடனே எங்கள் மாமா கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி சொல்லுங்க சார், என்ன சார் நடந்துச்சுன்னு சொல்லி எங்கள் போலீஸ்கிட்ட கேட்க, அப்போ அந்த எஸ்ஐ சொல்கிறாரு, ஆமாம் ரெண்டு ஃபோன் கால் அடிப்படையிலையுமே நாங்கள் வந்துட்டு எங்கள் போலீஸ் வந்துட்டு உங்கள் அப்பாவை தேடி வரல, இது எல்லாமே உங்கள் ஊர்க்காரங்களில் அதான் உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்களுடைய சூழ்ச்சியால தான் நடந்திருக்கு. உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆளு தான் பிஸ்னஸில், அதாவது ஊரில் இருக்கிற பெரிய ஆட்களில் அவரும் ஒருத்தராக இருந்திருக்காரு. அவர் தான் வந்துட்டு தன்னுடைய ஆட்கள் மூலமாக இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு இன்னமுமே பதினெட்டு வயசு ஆகலை, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறாங்க, எப்படியாவது தடுத்து நிறுத்துங்கன்னு நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது அவர் தான். அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தான் நாங்கள் வந்தோமே தவிர மற்றபடி எங்களுக்கு ஃபோன் கால் வந்ததெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சேது ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தமிழ் பண்ண ஃபோன் கால் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தமிழ்னு ஒருத்தவங்க நைட் ஃபோன் பண்ணாங்கன்ற விஷயமே யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசினதே எப்போதுமே அந்த போதையில் இருக்க அந்த ஆளு தான் ஃபோன் எடுத்து பேசியிருக்காருன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் சேதுவோட மாப்பிள்ளை இதை கேட்ட எங்கள் சேதுவோட மாமா, அதான் தமிழ்ச்செல்வியோட பங்காளி வீடு, அவர் தாண்டா ஃபோன் எடுத்திருக்காரு கடைசியில், அதனால தான் அவர் தமிழ் தான் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்த சொன்னதுன்ற விஷயத்தையே அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ எல்லார்கிட்டையும் அந்த உண்மையை உளறிட்டு இருக்காருன்னு சொல்ல, இது கேட்டு சேது நொறுங்கி போய் உட்கார்றாங்க. அப்புறம் தமிழ் தாமரன்றவங்க அதை நாங்கள் இங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புனதுக்கு பிறகு வந்த ஃபோன் கால் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே வந்துட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தான்னு கேட்கும்போது எல்லா விவரங்களையும் சொல்லிடுறாங்க. அப்போ ஃபோன் பண்ணது இல்லாமல் நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தான் சார்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணுக்கு கால் ஊனமா இருக்கும். அந்த பொண்ணு தான் நேர்ல வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணது. அந்த கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் நாங்களும் அதை அடிப்படையில் நாங்கள் வந்துட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக உங்கள் அப்பா போலீஸ் மேலே கையை வைக்க அது பெரிய பிரச்சனையாகி அதனால தான் உங்கள் அப்பாவை நாங்கள் உள்ளே தூக்கி வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தோம். பேச்சு பேச்சோட மட்டும் முடிச்சிருந்தா அன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது. உங்கள் அப்பாவோட கோவம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல இங்கே சேது அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டு இங்கே தன்னுடைய மாமாவை பார்க்குறாங்க. வாங்க மாமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி இங்கே தன்னுடைய மாமாவை கூட்டிகிட்டு வேகமாக வீட்டுக்கு போக அங்கே சேது வந்துட்டு கோவமாக வராத ராஜாங்கம் பார்க்குறாங்க. ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம தவிச்சு போய் உட்காந்துட்டே இருக்காரு. இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். தன் பையனோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அதே போல அந்த வாரிசு நம்ம வீட்டுக்கு வரணும். ஆனா அந்த குடும்பத்துக்கு எந்த நல்லதும் நடந்துடக்கூடாது. இப்படி இது எல்லாமே நடக்கணும்னா என்ன செஞ்சா நடக்கும்னு ரொம்ப குழப்பத்துல இருந்துட்டு இருக்காரு. இங்க நேரா வீட்டுக்கு போற சேது இங்க தன்னுடைய அம்மாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதே நேரம் எங்க அப்பாவையும் பாக்குறாங்க. என்னடா சேது இப்ப எங்கேயோ அவசரமா போறேன்னு சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க அது வந்துப்பான்னு இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. எல்லாரும் இதை கேட்ட அதிர்ச்சியில அப்படியே நிக்க தாமரையும் அப்படியே முழிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன சொல்ற, தாமரை ஃபோன் பண்ணாலாம் அப்படின்னு இங்க தாமரையை பார்க்க தாமரை அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அங்க அவங்க பாட்டி போய் தாமரை கன்னத்திலேயே பழுக்க பழுக்க நாலு அறைய விட, என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த குடும்பத்துல இருந்துகிட்டு நீயும் அந்த தமிழ் தான் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் நீயும் ஃபோன் பண்ணிருக்கேன்னு சொல்லி இங்க தாமரை அடி வெளுத்துவாங்க. பாட்டி அடிக்க வேண்டியது தாமரையை மட்டும் இல்ல, இன்னொரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது தன்னுடைய தங்கச்சி அங்கிருந்து வரதை பாக்குறாங்க. அதாவது அந்த ஊனமுற்ற வண்டியில உட்காந்து வண்டியை தள்ளிக்கிட்டு வர தங்கச்சியை பார்த்து இங்க அப்படியே கண் கலங்கி தன் தங்கச்சியையும் அதிர்ச்சியோட இங்க பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே முறைச்சபடி இங்க வராங்க. அடிக்க வேண்டியது இங்க தாமரையை மட்டும் இல்ல, இதோ வராளே இவளையும் தான் சொல்ல இங்க ராஜாங்கம் அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னடா சொல்ற நீங்க சேதுகிட்ட கேட்க, ஆமாப்பா நீங்க ஜெயிலுக்கு போக காரணமே முக்கிய காரணமே யார் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல நீங்க போறதுக்கு காரணமே இதோ நீங்க வளர்த்தீங்களே செல்ல பொண்ணு, இந்த செல்ல பொண்ணு தானே சொல்ல இங்க கலங்கி அழுகுறாங்க அவங்க பொண்ணு. இங்க சேதுவை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனா தன்னுடைய அப்பாவை பார்த்து கலங்கி அழுகுறாங்க. பக்கத்துல போறவங்க என்னம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் இங்க வந்து சேதுவோட தங்கச்சி சொல்றாங்க, பிறந்ததுல இருந்து என்னைய நீங்க என் கூட உங்க கூட வச்சுக்கவே இல்லை. ஆனா எப்போதும் அண்ணன் அண்ணன்னு சொல்லி, ஆனா எப்போதும் சேது சேதுன்னு சொல்லி சேதுவை மட்டுமே தான் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. ரெண்டாம் தாரம்ன்றதுனால எங்க அம்மாவை மதிக்கல, ரெண்டாம் தாரத்துக்கு பிறந்த பொண்ணுன்றதுனால என்னையும் மதிக்கல. ரெண்டு பேர் மேலேயுமே பாசம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க முழுசா பாசத்தை கொட்டி வளர்த்த உங்க பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கும்போது அந்த பொண்ணால எங்க அம்மாவுக்கோ எனக்கோ பிரச்சனை வரும்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன்னு எங்க குழந்தைத்தனமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதுக்கு தேம்பி தேம்பி அழுது காரணத்தை சொல்ல, அப்ப என்னை மன்னிச்சிருங்க, இதனால நீங்க கோவப்பட்டு அவர் சட்டையை பிடிக்க போய் இதனால போலீஸ்க்கு உங்களுக்கு பிரச்சனையாகி உங்களை தூக்கி உள்ள வைப்பாங்கன்னு கனவுல கூட நான் நினைச்சு பார்க்கல. இந்த கல்யாணம் நிக்கணும்னு மட்டும்தாப்பா நான் நினைச்சேன்னு சொல்லிட்டு அழுக இது என்ன கூத்தா இருக்குன்னு ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. அதே நேரம் தாமரையும் வந்துட்டு அழுதுட்டே நின்னுட்டு இருக்காங்க.
அப்பத்தாவுக்கு இங்க போய் அடிக்கிறதுக்கு மனசே வரல. ஏன்னா அவ சொன்ன காரணம் அப்படி. இதை ஏத்துக்க முடியாத எல்லாருமே எங்க தகச்சி போய் சேதுவையும் பார்க்க தன்னுடைய அம்மாவையும் பார்க்க எல்லாரும் அப்படியே கலங்கியபடி நிக்கிறாங்க. என்னடாமா சொல்ற, அம்மா என்னம்மா சொல்றேன்னு சொல்லி எங்க ராஜாங்க பக்கத்துல போய் கலங்கி நிக்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தான் உட்கார்ந்திருந்த வண்டியிலேருந்து கீழே விழுக சேதுவே அங்கிருந்து ஓடி வந்து தங்கச்சியை தூக்கி அதுல உட்கார வைக்கிறாங்க. என்னை தொடாத நீ, இது நாள் வருஷ இத்தனை வருஷத்துல என்னை தங்கச்சியா நீ நினைச்சிருக்கியா? என்கிட்ட ஒரு நல்லதா நாலு வார்த்தை பேசியிருக்கியா? இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த பொண்ணுன்றதுனால தானே என்னை ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருந்த. அப்படிப்பட்ட உங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பொண்ணுன்னு சொல்லி இங்க தன்னுடைய அப்பாவையும் கேள்வி கேட்க ராஜாங்கம் நொறுங்கி போய் நிக்கிறாங்க. அப்போ ராஜாங்கம் எங்க சேதுவை பார்த்து கேட்குறாங்க, அப்போ ஃபோன் பண்ணது ஏன் பொண்ணுன்னா அப்போ இதுக்கு முன்னாடி தாமரையும் தமிழும் ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தமிழுக்கு இந்த கல்யாணத்துல ஆரம்பத்துல விருப்பம் இல்லாம தான் ஃபோன் பண்ணிருக்கா. ஆனா அந்த ஃபோனை அட்டன் பண்ணப்போ அவரு சரியான போதையில இருந்திருக்காரு. அதனால அவர் அந்த விஷயத்த அத்தோட மறந்துட்டாரு. ஆனா தமிழ் ஃபோன் பண்ணதுனால இந்த கல்யாணம் நிக்கல. ஆனா அதுக்கு பிறகு இவ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. இந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கியிருக்காங்க. அதனால மட்டும்தான் போலீஸும் அடுத்த நாள் சரியான நேரத்துக்கு கிளம்பி வர நேரம் பார்த்து இங்க தாமரையும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருக்கா. இதுதான்ப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே இப்பதான் உண்மை என்னன்னு தெள்ள தெளிவா வெட்ட வெளிச்சமா ஆகிருக்கு. இப்போ சேதுவும் கலங்கி நிக்கிறாங்க. நம்ம பண்ணது தப்பு, நம்ம அவசரப்பட்டு நம்ம தமிழ் மேல கோவப்பட்டுட்டோம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. அதே நேரம் ராஜாங்கமும் தான் பொண்ணு மனசுல இவ்வளவு பெரிய வலி வேதனை இருக்கேன்னு நினைச்சு அவரும் கலங்கியபடி அப்படியே உட்கார்ந்துடுறாரு. இங்க சேது தமிழை நினைச்சு வரந்த, தான் தங்கச்சியை நினைச்சும் வரந்த, இப்படி எதுவுமே புரியாம நின்னுட்டு இருக்க இங்க ஈஸ்வரியும் தாமரையோட அம்மாவும் தாமரையும் போட்ட மொத்த பிளானுமே ஃபிளாப் ஆயிடுது. இப்ப எல்லாருடைய மனசுலயும் ஓங்கி நிக்கிறது தமிழா தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்குள்ள இங்க அவங்க தங்கச்சி சொல்றாங்க, தமிழண்ணி என்னைய நல்லா பாத்துக்க மாட்டாங்க, நீ எப்படி இருக்கியோ அதே போலதான் வர்றவங்களும் அப்படி இருப்பாங்கன்னு நானும் நினைச்சேன். ஆனா உன்னை விட அவங்க ரொம்ப பாசக்காரவங்க, இந்த குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டையும் நல்ல விதமா அன்பா அக்கறையா நடந்துக்கிறவங்க. ஆனா அவங்களாம் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம நானும் முழிச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பயமாவும் இருந்ததுன்னு சொல்லி அவங்களும் அழுக, விடுடா விடுடான்னு சொல்லி அவங்க அப்பா வந்துட்டு சமாதானமும் படுத்திட்டு இருக்காங்க. சேது நீ போய் உடனே தமிழை வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு எங்க ராஜாங்கம் சொல்ல, ராஜாங்கம் சொன்ன உடனே சேதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதே நேரம் எங்க சேது வந்து தமிழை தேடி நேரா வீட்டுக்கு ஓடோடி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவும் இங்க தன்னுடைய பொண்ணு பக்கத்துல வந்து கண்கலங்கி நிக்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இங்க சேதுவுக்கு கொடுத்த அதே மதிப்பு மரியாதை உங்களுக்கு கொடுத்தேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க இவளோட மனசுல இவ்வளவு பெரிய வலிக்கு நானே காரணமாயிட்டேன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி கண்கலங்கி உட்கார்ந்திருக்காங்க. தமிழ் வந்ததுக்கு பிறகாவது இந்த வீடு இன்னும் சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு அப்பத்தாவும் நினைச்சிட்டு இருக்க எங்க சேது தான் வந்து கார் எடுத்துட்டு வேகமா தமிழை பாக்குறதுக்காக வீட்டுக்கு ஓடோடி போறாங்க.